ஹாய் ஹலோ வணக்கம் அக்காஸ், welcome to Kollywood twenty four seven. So இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட் படத்துலேருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நியூஸஸ் எல்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது நம்ம தளபதியோட படத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க போக உள்ளதாக சொல்லியிருக்காங்க. என்னடா சொல்கிற அப்படியான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அதே தான். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து நம்ம கோட் படத்தில் நடிக்குள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. வெங்கட் பிரபு அவர்கள் ரீசெண்டாக நிறைய முறை வந்து பிரேமலதா அவர்களை போய் சந்திச்சிருக்கிறதாகவும், அதுக்கான காரணம் கோட் படத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி நம்ம விஜயகாந்த் அவர்களை வந்து கொண்டு வர போகிறதா சொல்லி பிரபு அவர்கள் வந்து பிரேமலதா அவங்க கிட்ட வந்து கேட்டிருக்கிறதாகவும், அவர்கள் வந்து எலெக்ட் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக சம்மதம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தளபதி விஜயும் கூட விஜயும் கூட போய் பார்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட்டையும் அண்ட் இது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் தடயத்தை வந்து உண்டு பண்ண போகுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது அரசியல் பாதையில் வழிவகுக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயமா தான் இதை பார்க்கணும். இது வந்து என்னதான் சினிமா அப்படின்னு சொன்னாலும் கூட இதில் ஒரு அரசியல் சாயம் இருக்குது அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதில் முடிச்சுக்கலாம். Okay, take care, bye.